ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைக்கான விலாக் பார்த்துடலாங்க. இன்றைக்கி மார்னிங் எழுந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வந்து பூஜைக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் பார்த்துடலாம். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா உருளியில் வந்து பூ ரொம்ப காஞ்சதுனால தண்ணி மாற்றினேன். அப்போ தண்ணி மாற்றுறப்போ என்னெல்லாம் பண்ணுவேன்னா, அந்த தண்ணிக்குள்ளே வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் ஒரே ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு போட்டுருவேன். தென் நம்ம பூவை வந்து அப்படியே ஃபுல்லாக வேணாலும் வைக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி உதுத்தியுமே போடலாங்க. நான் உதுத்தி போட்டு சில பூவை வந்து ஃபுல்லாக வைப்பேன். இது எதுக்காக செய்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாசனை மிகுந்த பொருட்களை வந்து லக்ஷ்மியை வந்து ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மியை ஈர்க்கிறப்போ பண வரவு வந்து அதிகரிக்கும். ஸோ உங்கள் வீட்டிலையே நீங்கள் பூஜை ரூம்லேயே கூட ஒரு செம்பில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் பச்சை கற்பூரமும் ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு வைக்கலாம். என்னோட பூஜை தட்டில் கண்டிப்பாக அது இருக்குங்க. நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் தெரியும். நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்குள்ளேயுமே ஏலக்காய் போட்டு வைங்க. அந்த ப அந்த பர்ஸில் இருக்கக்கூடிய பணம் வந்து தீரவே தீராதுன்னு சொல்லுவாங்க. அது சுத்தமாக தீர்ந்து போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆகாமல் கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சம்னாச்சும் ஒரு அமௌண்ட் வந்து நம்ம அந்த பர்ஸ்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வார செவ்வாய்க்கிழமையுமே நம்ம வந்துட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வேலுக்கு வந்து பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறீங்க. ஆமாங்க, எல்லா வாரமுமே பண்ணுவேன். ஒரு வாரம் கூட மிஸ் ஆகாது. நான் வந்து வீட்டுக்கு தள்ளி இருக்கப்போ மட்டும்தான் வந்து பூஜைகள் இல்லாமல் இருக்குங்க. அப்போவுமே பாப்பாவை வச்சு வந்து தீபம் ஏற்றிடுவேன். வீட்டில் தீபம் ஏற்றாமல் இருக்கக்கூடிய நாளே இருக்காது. இந்த மாதிரி நம்ம வந்து பூஜைகளை வந்து கண்டினியூஸாக பண்ணுறப்போ அதுக்கான பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே இருக்குங்க. நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக பண்ணணும். இதை வந்து வேலையாக நினச்சி பண்ணக்கூடாது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, இது உங்களுக்கு வேலையாக பேர்டனாக இல்லையா அப்படின்னு. கண்டிப்பாக இல்லைங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் வெற்றிலை தீபமெல்லாம் போட மாட்டிங்களா? பிரம்ம முகூர்த்த நேரம்னா அஞ்சு விளக்கெல்லாம் பருத்தி வைக்கிறாங்களே, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டிங்களா அப்படின்னெல்லாம் கேட்டிருந்தீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ வெற்றிலை தீபம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தீராத ஒரு வேண்டுதல் வைப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக வெற்றிலை தீபம் பருத்தி அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றலாம். எனக்கு வந்து இப்போ வரைக்கும் நான் வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய வேண்டுதல் வந்து முருகன் கிட்ட வைக்கலங்க. என்னோடய வேண்டுதலெல்லாம் சின்ன சின்ன வேண்டுதலாக இருக்கனால வெற்றிலை தீபம் வந்து நான் போடுறதில்ல. அதே மாதிரி வந்துட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த அஞ்சு விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற கணக்குமே பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு விளக்கும் ஒரே தட்டத்தில் வச்சு ஏற்றணும் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் மன நிம்மதியோட ஒரு விளக்கு ஏற்றுனாலுமே அது பிரம்ம முகூர்த்த விளக்கு தான். தயவு செஞ்சு வந்து இப்படியெல்லாம் கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. இதெல்லாம் பண்ணணுமா, இதெல்லாம் செய்யணுமா அப்படியெல்லாம் இல்லவே இல்லைங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டிங்கன்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா எனக்கு வந்து நான் முருகனை வந்து என்னோடய மேரேஜ்க்கு அப்புறம் தாங்க நான் நிறைய சாமி கும்பிட ஆரம்பித்தேன். என்னோடய ஹஸ்பண்டு தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கஷ் சந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கிறக்கே சொல்லி கொடுத்தாங்க. சஷ்டி விரதமே நான் இருந்தது இல்லைங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து சஷ்டி விரதத்தை பற்றியே தெரியும். அதுக்கப்புறம் தான் முருகன் மேலே ரொம்ப ஈடுபாடு அதிகமாகி நான் வந்துட்டு வேல் பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி தாங்க ஒரு ஒரு விஷயமுமே நம்மளை அறியாமல் நம்மளை வந்து அதுவாக வந்து சேரும். அப்போ நீங்கள் அதை கண்டிப்பாக இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க, அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. எனக்கு மார்னிங் டைம் இப்படி பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா எங்கள் வீட்டில் பூத்திருக்க செடியில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் பார்க்க ரொம்ப பிடிக்கும். என்னோடய மல்லிகைப்பூ செடி புதுசாக ஒரு ரெண்டு மொட்டு வச்சிருக்கு. தென் எல்லோ கலர் பூ எப்பவும் போல் நிறைய பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த மார்னிங் ப்ரீஸில் இந்த மாதிரியான காட்சிகளை பார்த்து நீங்கள் நாள் தொடங்குறப்போ பயங்கர பாசிட்டிவாக இருக்கும். அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்களையும் பாசிட்டிவாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நிறையா வந்து இல்லத்தரசியாக இருக்கவங்க என்ன நினைக்கிறோன்னா, நம்மளோட வாழ்க்கை ஃபுல்லாகவே நைட்டுக்கு என்ன செய்யணும், காலையிலத்துக்கு என்ன செய்யணும், குழந்தைக்கு என்ன கொடுத்து வரணும், ஹஸ்பண்டுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும், இவனுக்கு இது பிடிக்குமா, தம்பிக்கு இது பிடிக்குமா, பாப்பாக்கு இது பிடிக்காதா, குப்பை தொட்டி எடுத்து போடணும், வீட்டை கூட்டணும், கழுகணும், பாத்திரம் வைக்கணும், இதுதான் நம்மளோட லைஃபா? கண்டிப்பாக கிடையாதுங்க. இது நமக்கு நம்மளே வந்து செஞ்சுக்கக்கூடிய சில வேலைகள் அப்படிங்கிற மைண்ட் செட்குள்ளே வந்துருங்க. நம்ம வந்து வெளியே போனால் தான் சம்பாதிக்கணும், ஒருத்தருக்கு கீழே தான் நம்ம வேலை செய்யணும் அப்படி ஏன் நீங்கள் யோசிக்கிறீங்க? நீங்கள் ஏன் வந்து ஒரு முதலாளி ஆகணுங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்குள்ளே வரவே மாட்டேங்கிறீங்க? காசு இருந்தால் மட்டும்தான் முதலாளியா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுமே ஒரு நாள் வெற்றி அடைவோம். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதாங்க. இன்றைக்கி என்கிட்ட வந்து ஆரி கிளாஸ் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் அதை தான் சொல்லுவேன். எப்போவுமே லேடிஸ் கையில் வந்து ஒரு ஏர்னிங்ஸ் இருந்தே ஆகணும். அது வந்து உங்கள் ஹஸ்பண்ட் உங்களை நல்லா பார்த்துக்கல, இல்லை உங்ககிட்ட வந்து காசு இல்லை அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. எப்போவுமே செல்ஃபாக நீங்கள் என்றைக்குமே நிற்கிறப்போ உங்களுக்கு அதுக்கான ஒரு மரியாதையுமே வித்தியாசமாக இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கான்ஃபிடென்ஸ், உங்களை உங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற கான்ஃபிடென்ஸ் லெவலுமே இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக வந்துட்டு லேடிஸ் வீட்டில் இருக்கீங்கன்னா செய்யறதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. தொலாவுங்க. எப்போவுமே தேடல் ஒன்று தான் நமக்கு வந்து நிரந்தரமான ஒரு தீர்வை கொடுக்கும். நம்ம தேடாமே உட்காந்துட்டு இவன் ஹெல்ப் பண்ணுவான், அவன் ஹெல்ப் பண்ணுவான், அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, வீட்டிலேருந்து செய்யறதுக்கு ஏதாவது வேலை இருக்கா, பார்ட் டைம் ஒர்க் இருக்கா, அப்படியெல்லாம் சர்ச் பண்ணுறதை விட்டுட்டு உங்களுக்கு நீங்கள் எதில் பெஸ்ட்டாக இருக்கீங்கன்னு யோசிங்க. சிலவங்க வந்து வீட்டுக்கு அரைக்கிற மசாலா தூளெல்லாம் சூப்பராக செய்வீங்க, அது எல்லாத்துக்கும் வரும்னு சொல்ல முடியாது. அதையே ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம். சின்ன சின்னதாக மளிகை கடைக்கு கொடுங்க ஃபஸ்ட்டு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு கொடுங்க, உங்களை தெரிஞ்சவங்களுக்கு கொடுங்க. உங்கள் சமையலை சாப்பிட்டு இது நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க கிட்ட சொல்லுங்கள், நான் இந்த மாதிரி மசாலா பொடி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுங்கள். மினிமம் இன்கமில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நல்ல ரைஸ் கொடுக்கும். சிலவங்க வந்து வீட்டை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஆர்கனைஸ் பண்ணுற பொருட்கள் இப்படியெல்லாம் வச்சா நல்லாயிருக்கும்னு ஒரு ஐடியா இருக்கா, அதையே வந்து இப்போ வந்து நிறைய சோஷியல் மீடியாஸில் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு உங்கள் ஃபேஸ் காட்டி தான் போடணும்னு அவசியமே கிடையாது. உங்களோட ஒர்க்கை நீங்கள் காமிச்சு போட்டாலே போதும்.
மக்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. நம்ம தேடல் தான் நமக்கான தீர்வு கொடுக்கும். Because நான் எதில் பெஸ்ட்டுங்கிறது எனக்கு தான் தெரியும் இல்லையா? அதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஏதாவது ஒன்றில் பெஸ்ட்டாக இருப்பீங்க. இந்த உலகத்தில் ப பிறந்த எல்லாருமே பிறக்கிறப்ப எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு பிறக்கிறது கிடையாதுங்க. பிறந்ததுக்கு அப்புறம் தான் கற்றுக்குறோம். அதனால கற்றுக்கிறதுக்கு வந்து நமக்கு சாகிற வரைக்குமே டைம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, பார்க்குறப்ப என்ன பண்ணுறீங்க? இது எப்போ பார்ப்பீங்க நீங்கள்? உங்களுக்கு வந்து ஏதாவது தெரிஞ்சுக்கணும், ஏதாவது வந்து உங்களுக்கு என்னோட தம்ப்நெயில்லையோ ஏதாவது ஒன்றில் ஒன்று கேட்சியாக இருந்திருக்கும், இவங்க என்ன சொல்கிறாங்க பார்க்கலான்னு வந்திருப்பீங்க. அப்படி பார்க்குற நீங்கள் இந்த மொபைலை கீழே வைக்கிறப்போ நீங்கள் எதில் பெஸ்ட்டாக இருக்கீங்கன்னு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து யோசிங்க. மொபைலெல்லாம் தள்ளி வச்சுருங்க. உங்களுக்கு எதனால் நீங்கள் இப்படி ட்ராபேக்காக இருக்கீங்க, எதில் வந்து நீங்கள் லூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்குங்க. அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஒன்றுமே தெரியாது சிஸ்டர், நான் வந்து அப்படியே பிளைண்டாக வளர்ந்துட்டேன், நான் இப்போ என்ன பண்ணலான்னா கற்றுக்கோங்க. ஏன் கற்றுக்கவே முடியாதா? நம்மக்கிட்ட காசு இருந்தால் தான் கற்றுக்கணுங்கிறது ஒரு ஸ்டேஜில் இருந்துச்சுங்க. அப்போல்லாம் வந்து நிறையா விஷயங்கள் வந்து ஒரு சிலவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை வந்து மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணுன்னா அதுக்கான வேல்யூ வந்து ரொம்ப ஹையாக இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. எல்லா விஷயத்தையும் எல்லாருமே கற்றுக்கிற அளவுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸ்லையுமே எல்லாருமே கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் கற்றுக்கோங்க. உங்களோட செல்ஃப் டெவலப்மெண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே லேடிஸ்க்கு சொல்கிறது, உங்கள் கையில் ஒரு ஏர்னிங்ஸ் இருக்கணும். இந்த மோட்டிவேஷன் எனக்கு யார் கொடுத்தானா என்னோட அம்மா எப்போவுமே சொல்லுவாங்க, உன் கையில் எப்போவுமே ஒரு சேல்ரி வந்தால் தான் உனக்கு அதை பற்றின அருமை தெரியும் அப்படின்னு. ஆமாங்க, அது உண்மை தான். என் கையில் எனக்கு இப்போ சேல்ரி வரப்போ தான் எனக்கு அதோட அருமை என்னன்னு தெரியுது. அதனால தான் நான் உங்களையுமே சொல்கிறேன், தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த இன்னைக்கான நாள் உங்களுக்கு ஸ்டார்ட் அப் டேவாக இருக்கட்டும். இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லா லேடிஸுமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்பிரனராக ஆகிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கான டே ரொம்ப வந்து பிஸியாக ஓடிச்சு, நிறைய வேலைகள் இருந்துச்சு. ஈவினிங் வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா இது என் பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸு. இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் மைதா எடுத்துக்கோங்க. அதுக்கு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, அதுக்குள்ளே வந்து தட்டி வச்ச பூண்டு நாலு, ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா, கருவேப்பில் கொத்தமல்லி கண்டிப்பாக போடுங்க. இதெல்லாம் போட்டுட்டு இதுக்கு மேஜிக் கொடுக்கக்கூடிய ஆளே ரெண்டு ஸ்பூன் தயிருங்க. தயிர் போட்டுட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம போண்டா மாவோட பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பிசைஞ்ச மாவை எண்ணெய் சூடு பண்ணி குட்டி குட்டி பால்ஸாக போட்டிங்கன்னா நல்லா ப்ளஃபியாக மேலே வருங்க. இதில் வந்து சோடாப்புமே சேர்க்கலாம். நான் வீட்டில் பாப்பாவுக்கு செஞ்சு கொடுக்கறதுனால சோடாப்பு சேர்த்த மாட்டேன். சோடாப்பு போட்டிங்கன்னா இனியுமே நல்லா பந்து பந்தாக பெருசு பெருசாக வரும். சோடாப்பு போடலைனாலுமே நல்லா பந்து மாதிரி வரும், போண்டா மாதிரி வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதை வந்து இன்னியுமே குட்டி குட்டி சைஸில் போட்டு மினி போண்டாவாக விற்பாங்க.
எங்கள் அம்மாவுக்கு என் பொண்ணுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ்னால் இதுதாங்க. இது கூட வந்து இட்லி பொடி இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். இன்றைக்கி ஈவினிங் வரப்போ பாப்பா இளநீ குடித்ததுனால போண்டா மட்டும் போதுமா அப்படின்ட்டா. வாட்டர் மெலான் இருந்துச்சுங்க, அதையுமே அரிஞ்சு ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதுக்கப்புறம் எடுத்த கிளிப்புங்க இது. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அக்கா மூணு டோரோட ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கீங்களா, எங்கே உங்கள் ஃப்ரிட்ஜ் டூர் போகிறோங்க, என்ன வச்சுருக்கீங்கன்னு சொல்லி காட்டுங்க அப்படின்னாங்க. எனக்கு சிரிப்பு தானுங்க வந்துச்சு. மூணு டோர் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வெண்ணெய் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜுக்குள்ளே மெயின் இதுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக பச்சை மிளகா, ஒரே ஒரு இஞ்சி, தென் ரெண்டு பாவக்காய் வாங்கி வச்சுருக்கேங்க. இது வந்து கொடியில் கீழே அத்தை வீட்டில் வந்தது, அதை பறித்து கொடுத்தாங்க, அதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மாவு ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுருக்கேன். தென் பக்கத்தில் கருப்பட்டி இருக்கும். அப்புறம் பாலாடை மலாய் எடுப்போம் இல்லைங்களா, அதை எடுக்கிற டிஃபன் பாக்ஸ் இருக்குது. தென் உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா கேக்குக்கு தேவையான baking powder, baking soda, cocoa powder இதெல்லாம் வச்சுருக்கேன். ஏன் என் ஃப்ரிட்ஜில் வந்து இவ்வளோ கம்மியான திங்ஸ் இருக்குன்னா, நான் எப்போவுமே பழைய பொருள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சூடு பண்ணி எடுத்து சாப்பிடவே மாட்டேங்க. மாவு ஒன்று தான் வந்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடிய பெரிய பொருளை. அதை தாண்டி காய்கறிகளுமே இப்போ பாப்பா தம்பியெல்லாம் இல்லாததுனால காய்கறிகளுமே வந்து நான் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணுறது கிடையாது. அன்னன்னைக்கு பாப்பாக்கும் எனக்கு என்ன வேணுமோ பாப்பாவோட மெனு படி நான் வாங்கிட்டு வந்துக்கிறது. தென் இது வந்து கருகாப்பில் கொத்தமல்லி பாக்ஸு, அதோட மூடி இப்போ வந்து போண்டா போடுறதுக்காக எடுத்தப்போ அங்கே வச்சுட்டேன். அதே மாதிரி எடுத்து க்ளோஸ் பண்ணிவிட்டு சாமிக்கான பூ வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜோட டோரில் பார்த்துட்டிங்கன்னா சீஸ் ரெண்டு பேக்கெட்ஸ் இருக்குது. தென் வீட்டில் இது வந்து பீனட் பட்டர் கிடையாதுங்க, வீட்டில் செய்கிற பன்னீரை வந்து இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாம் தூக்கி போட மாட்டேன், இந்த மாதிரி வச்சுட்டு இது ஏதாவது இதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து இந்தியன் கல்ச்சர். எங்கள் அம்மா இப்படி தான் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணி ஐஸ்கிரீம் பாக்ஸ்லாம் ஓப்பன் பண்ணால் உள்ளே பச்சை மிளகாலாம் வைப்பாங்க. அந்த மாதிரி தாங்க இப்போ எங்கள் குட்டீஸுமே ஏமாந்து போகிறாங்க. தென் இது எல்லாமே கேக்குக்கு தேவையான ஐட்டம்ஸ். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அக்கா கேக்கு கூட செஞ்சு கொடுப்பீங்களா, ஏன் அது வீடியோ போடுறது இல்லை அப்படின்னு. நான் கேக் ஆர்டர்ஸ் எடுக்கிறது இல்லைங்க. ஹோம் பேக்கர்ஸ்க்கு வந்து ரேட்டு வந்து கட்டுப்படி ஆகாது. நான் போடக்கூடிய எஃபர்ட்டுக்கான ப்ரைஸிங் வந்து கம்மியாகுது. நமக்கு தெரிஞ்சவங்க தான் ஆர்டர் கொடுக்குறாங்க. அவங்கக்கிட்ட ஒரு இதுக்கு மேலே என்னால் ரேட் வந்து சொல்ல முடியல. அவங்க வந்து எப்படியாவது கேட்குறாங்க, குறைச்சி கொடுங்க குறைச்சி கொடுங்கன்னு. அதனால நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேங்க. ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக நான் தான் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் செஞ்சு கொடுக்குறேன். தென் எல்லா வருஷம் கிறிஸ்மஸ்க்குமே நான் வந்து ப்ளம் கேக் செஞ்சு கொடுப்பேன். அந்த ஆர்டர்ஸ் மட்டும் தாங்க இப்போ பண்ணி கொடுத்துட்ருக்கேன். தென் வீட்டுக்கு தேவையான கேக்ஸ் எல்லாம் நானே செஞ்சு கொடுத்துருவேன். தென் ஒரு இதில் பார்த்துட்டிங்கன்னா இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைங்க, இதில் வந்து பாலாடை பிரதமனோட அந்த அடை வந்து போட்டு வச்சுருக்கேன். தென் வந்து முந்திரி வந்து எப்போ யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பாக்ஸ் போட்டது மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். தென் வந்து ஒரு பப்பட பேக்கெட்டு, சோயா சாஸு இதெல்லாம். தென் சுண்ணாம்பு கண்டிப்பாக வேணும், எப்போவுமே வைக்க சொல்லுவாங்க, அது வச்சுருக்கேன். இதுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மாவு, வெல்லம், அதுக்கப்புறம் அந்த சம்படத்தில் வந்து தேன், மலை தேன் வச்சுருக்கேன். அது வந்து எங்கள் டேடி வந்து இருந்தப்போ எனக்கு வந்து கொடுத்து விட்டது ஊர்லேருந்து. அதனால அந்த தேன் முடி முடியக்கூடாதுன்னு சொல்லி யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் பாப்பாவுக்கு மட்டும் கொடுத்துட்ருக்கேங்க. அவ்வளோதாங்க என் ஃப்ரிட்ஜு டூரு.
பெருசாக ஃப்ரிட்ஜ் இருக்கறனால நிறையாலாம் உள்ளே வச்சுருப்பேன்ல எதிர்பார்த்தது பார்த்ததுக்கு சாரி சிஸ்டர், இவ்வளோ தான் இருக்குது. தென் நைட்டுக்குமே வந்து பாப்பா சிம்பிளாக எனக்கு தோசை போதும் அப்படின்ட்டா. சட்னி கூட எனக்கு வந்து செய்யறதுக்கு மூடு இல்லைங்க. எங்கள் அத்தைக்கிட்ட சொல்லி சட்னி வாங்கிக்கிட்டேன். எனக்கு அன்றைக்கி பயங்கர டயர்டாக இருந்துச்சு. நிறையா இதில் வந்து ப்ராக்டிஸ் செக்ஷன் போயிட்டுருக்குங்க. சலங்கு பூஜைக்கான ப்ராக்டிஸ் செக்ஷன் போகுது. சில ஸ்கூல்ஸில் வந்துட்டு நார்மல் டேஸோட ஒர்க் போயிட்டுருக்கு. அதனால் அந்த டே வந்து எனக்கு ரொம்ப வந்து டயர்டாக இருந்துச்சு. அதனால் பாப்பாவுக்கு ஒரே ஒரு தோசை மட்டும் ஊற்றி கொடுத்துட்டு தொட்டுக்கருக்கு வந்து சட்னி வந்து அத்தைகிட்டருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்க சொல்லிட்டாங்க. தென் மாவு பாத்திரத்தையுமே எடுத்து உள்ளே வச்சுட்டு எப்பவும் போல் கிச்சனை வந்து ஃபுல்லாக இருந்த பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா ஸ்ப்ரே, அந்த ஸ்ப்ரே அடித்து நல்லா தொடச்சி விட்டாச்சு. எப்போவுமே நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கிச்சன் க்ளீனிங் மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. அதே மாதிரி தண்ணியுமே அடுப்பு திட்டுக்கிட்ட வச்சுட்டு படுங்க, அது ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா கண்டிப்பாக இன்னி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்குமே ஒரு சிஸ்டர் சொல்லி தான் நானுமே ஃபாலோ பண்ணுறேன். அதனால நல்ல விஷயங்கள் யார் சொன்னாலும் நம்ம கற்றுக்கலாம், தப்பு கிடையாது. இது என்னோட கருத்துங்க. இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் இது செட் ஆகலை, இது கரெக்டாக வராது அப்படி ஏதாவது இருந்தாலுமே கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அது மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னா அதையுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெண்டையுமே நான் வரவேற்கிறேன். அதுக்கப்புறமா நைட்டு ரொட்டீன் ஸ்டார்ட் ஆயாச்சுங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க இல்லையா, தினம் நைட்டு எ எப்போவுமே இப்படி தான் பண்ணுவீங்களா? ப்ரஷ் பண்ணுறது கண்டிப்பாக எப்பவும் பண்ணுவேங்க. ஸ்கின் கேருமே கண்டிப்பாக பண்ணுவேன். இந்த வெயிலுக்கு ஸ்கின் பயங்கரமாக டேன் ஆகுது. நான் நாளைக்கான வீடியோவில் நான் என்னெல்லாம் பண்ணி டேன் ரிமூவ் பண்ணுவேன், எப்படி என்னோடய ஸ்கின்னை வந்து இந்த சன்லைட்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறேங்கிற வீடியோ வந்து நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து சாண்டில் ஆயில் தாங்க போட்டிருந்தேன். போட்டுட்டு ஹேரை நல்லா ப்ரஷ் பண்ணி கொடுத்துருவேன். ஸ்கேல்பில் எப்போவுமே நல்லா கோம் பண்ணிவிட்டு பின்னிட்டு அதுக்கப்புறமா நைட்டு வந்து தீபத்தை வந்து மலை ஏற்றிட்டு படுக்க போகிறேங்க. என்னோடய டே இப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன். Until then bye, thanks for வாட்சிங்.